Welcome to French Tamil Institute. Welcome to French Tamil Institute.
அனைவரையும் பிரெஞ்சு தமிழ் இன்ஸ்டிடியூட்டுக்கு அன்போடு வரவேற்கிறேன். அனைவரையும் பிரெஞ்சு தமிழ் இன்ஸ்டிடியூட்டுக்கு இன்று நான் இந்த வீடியோவில் lettre B C Syllabe உருவாகும் முறைகளையும் அவற்றை உதாரணத்தோடு தரவிருக்கிறேன். என்னோடு நீங்களும் சேர்ந்து திரும்ப திரும்ப சொல்லி பார்த்து பயிற்சி செய்யுங்கள். நாளடைவில் நீங்கள் இலகுவாக கற்றுக்கொள்ள இந்த வீடியோ உங்களுக்கு உதவியாக இருக்கும் என நம்புகிறேன். முதலில் lettre B நாங்கள் சில்லாப்பை பார்ப்போம். B plus A பா. இதை நாங்கள் உதாரணத்தோடு பார்ப்போம். பா பலூன், ப தோ பத்தோ. திரும்பவும் சொல்லி பாருங்கள். பலூன் பத்தோ. அடுத்ததாக B plus உ எத்திகல் பு. நாங்கள் இதை பே என்றும் சொல்லலாம். பே உ பே.
உதாரணம் பே பேபே.
அடுத்த உதாரணம் பெல்ஜிக். பெல் ஜி கு பெல்ஜிக்.
அடுத்ததாக பே பிளஸ் இ எத்திகல் பி. உதாரணம் பி ஜு பிசு. பி பு ஹோம் biberon. பே பிளஸ் ஓ போ. உதாரணம் போ கல் போக்கல். அடுத்ததாக போ பி நு பொபின். அடுத்த B plus U est égal bu. Bulle. Bulle. இன்னொரு உதாரணம் புஷ். இன்னொரு உதாரணம் B plus Y est égal B. உதாரணம் பிசிக்லெட். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் என்னோடு சேர்ந்து திரும்ப திரும்பவும் இதை சொல்லி பாருங்கள். அப்பொழுது உங்களுக்கு இலகுவாக புரிந்து கொள்ள முடியும். அடுத்ததாக நாங்கள் lettre C C plus A est égal K. உதாரணம் க மி ஓ camion. கை யு கையு. இது வந்து ஒரு Syllabe, கையு. அடுத்தது சே பிளஸ் உ சு. இதுக்கு உதாரணம் சு ஹி சு சுஹிஸ். சே லி ப தே ஹு célibataire. அடுத்ததாக C plus I est égal C. C so ciseau. அடுத்தது சி கோ நு cigogne. அடுத்ததாக நாங்கள் சே பிளஸ் ஓ est égal கோ. இதை நாங்கள் சோன்று சொல்றதில்ல, கோ கோன்று சொல்லுவோம். உதாரணம் கொக்கோ கோலா. கோ க கோ லா Coca Cola. Cochon cochon. C plus U est égal Q. Cube cube. Cuillère cuillère. C plus Y est égal C. உதாரணம் சின் cycle. Okay friends, இந்த வீடியோவில் உங்களுக்கு lettre B சியினுடைய சில்லாப்பின் விளக்கம் புரிந்திருக்கும் என நம்புகிறேன். இந்த வீடியோவை பார்த்த உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். இனிவரும் வீடியோக்களையும் நான் இனி மிகுதி லெத்களை வெளியிடுவேன். அதனை நீங்கள் பார்த்து பயனடைந்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.